Friends, welcome to Jeeva's garden. இன்னைக்கு நமக்கு ஒரு பழச்செடி பார்சல் வந்திருக்கு. ரொம்ப நல்லா பார்சல் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இதை வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். நல்லா பார்சல் பண்ண பார்சல்லாம் நான் அடிக்கடி உங்களுக்கு காமிப்பேன். இது எப்படி பார்சல் பண்ணணும், பிளான்ட்டை வந்து ஒருத்தருக்கு அனுப்பக்கூடியதை நம்ம எப்படி நல்லா அனுப்பணும் அப்படின்னு சொல்லிருங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைவ் பிளான்ட் அர்ஜென்ட் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். இது வந்து அந்த ஒரு செலோ டேப்பு நேரே போட்டு கட் பண்ணணும். அப்போ நம்ம பிளான்ட்டு டேமேஜே ஆகாது. பாருங்க எவ்வளவு நீட்டாக நம்ம வந்து பிளான்ட் பார்சல் பண்ணதுங்கிறது ரொம்ப க கடினமான ஒரு ஜாப்பு தான். அதை அவ்வளவு நீட்டாக நம்ம பேக் பண்ணி கொடுத்தோம்னா அது போய் சேரவங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். பாருங்க எத்தனை கவர் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி. பாருங்க, அது மண்ணோடே அனுப்பியிருக்காங்க. அது பாட்டத்தில் அப்படியே ஒட்டி ஒரு குச்சி வச்சியும் நமக்கு அனுப்பியிருக்காங்க. பாருங்க, இது என்ன பிளான்ட்டுன்னா ஒயிட் கலர் மல்பெரி, லாங்காக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க. பாருங்க, இதில் ஒரு குச்சி வச்சு கட்டியிருக்காங்க. ஏன்னா அப்போந்தான் அவங்க பார்சல் பண்ண கொண்டு வரவங்க டேமேஜ் பண்ணிடாம அந்த குச்சிலே அந்த பிளான்ட் ஒட்டி இருந்துக்கிடும். அப்படின்னா வந்து ஃபோல்டு பண்ண மாட்டாங்க. எதுக்கு நியூஸ் பேப்பர் நம்ம வச்சுருக்கோன்னா, இந்த பிளான்ட் வந்து மூச்சு விடுறது, அதாவது பேப்பர் வந்து அப்சார்ப் பண்ணிக்கும். அப்படின்னா நம்ம பிளான்ட் வந்து ஈஸியாக வந்து வாடி போக சான்ஸ் இல்லை. பாருங்க, அப்படியே அனுப்பியிருக்காங்க மண்ணோட.
இதை வைக்கிறதுக்கு நான் வந்து ஒரு எயிட்டீன் இன்ச்சு பாட்டு வர வாங்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பாட்டில் வச்சு உங்களுக்கு காய்ச்சதும் வீடியோ அனுப்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.